நார்மலாக சளி பிடிக்கும்போது மூக்குலேருந்து ஒழுகும், அதுக்கப்புறம் மாத்திரை போடுவோம், அப்புறம் சளியெல்லாம் இறுகும், அப்போ லைட்டாக ஃபீவரிஷாக ஒரு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அடுத்த நாள்லேருந்து சரியாக போயிடும், அதுக்கப்புறம் மூக்குலேருந்து ஒழுகிறது நின்றுடும். ஆனால் ஒரு விஷயம் நடக்கும், அது வந்து அந்த இறுகிய சளி அப்படிங்கிறது கட்டிக்கிட்டு இருமல் மாதிரி வந்துகிட்டே இருக்கும், குத்தி குத்தி இருமல் வரும். இருமல்னால தொண்டையில் வலியே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ஆனால் சளி வெளியே வராது. இது ஒரு காமனான விஷயம். இந்த சளியை வெளியே கொண்டு வரதுக்கான டெக்னிக்கை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். மேலும் சில பேருக்கு எம்ஃபசிமா, பிராங்கைட்டிஸ் இந்த மாதிரி நுரையீரல் தொற்றுக்கள்ல சளிங்கிறது தொடர்ந்து சுரந்து வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்குமே இந்த டெக்னிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சளியை வெளியேற்றுறதுக்கு. அந்த டெக்னிக் பேரு ஹஃப் பிரீத்திங் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க மூச்சை நல்லா ஆழ்ந்து உள்ள இழுக்கணும், அதுக்கப்புறம் இழுத்த மூச்சை வந்து ஒரு சில வினாடிகள் அப்படியே நிறுத்தி வைக்கணும். ஹோல்டு பண்ண பின்னாடி இந்த மூணாவது ஸ்டெப்ல மூச்சை வெளியே விடும்போது நீங்க பண்றது தான் ஹஃபிங். அதாவது உங்க கை கிட்ட ஒரு கண்ணாடி இருக்குன்னு வைங்களேன், இந்த கண்ணாடியில ஒரு புகை படிஞ்சாப்புல ஆக்கணும் அப்படின்னா எப்படி நீங்க காற்றை ஊதுவீங்க? அப்படியே மெதுவா ஹஃபிங் சவுண்டோட ஊதுவீங்க, அப்படியே புகை படர்ந்தாப்புல அந்த கண்ணாடி தெரியும் இல்லையா? ஸோ இது வந்து ஹஃபிங். இதே மாதிரி நம்ம மூணு வாட்டி பண்ணோம். மூச்சு உள்ள இழுக்கு அடக்கி வைக்கிற கொஞ்ச நேரம் ஹஃபிங் பண்றோம். இந்த மாதிரி மூணு வாட்டி பண்ணிட்டு மூணாவது வாட்டி ஹஃபிங் பண்ணும்போது அப்போ ஒரு இருமல், ஒரே இருமல். அப்போ என்ன ஆகுது, நீங்க மூச்சை உள்ள இழுத்து அதை ஹோல்டு பண்ணி அப்படியே ஹஃபிங் பண்ணும்போது அந்த சளி இலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படி இலகி இருக்கும்போது ஒரே ஒரு இருமல் மூலமா டக்குன்னு நிறைய சளியை வெளியேற்றிடலாம். சும்மா ஒரு சிம்பிளான டெக்னிக் தான். ஆனால் அடிக்கடி இது பண்றது அப்படிங்கிறது உங்க தொண்டைக்கு கொஞ்சம் இதமா இருக்கும். ஏன்னா இருமி இருமி நீங்க கஷ்டப்படுறத விட இந்த மாதிரி நீங்க ஹஃப் பிரீதிங் பண்ணி சளியை வெளியே கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஈஸி.